Best International Business School in Bangalore offers BCom, B B A and Hotel Management course with one hundred percent placement guarantee.
என்ன சண்டை, என்ன பிரச்சனை? ஆ, எதனா வண்டியில் இருக்காங்களா? யாரும் இல்லையா? இருமா இருமா பாப்பா இருமா.
பிரச்சனை தெரியுமா? உன்னா பிரச்சனை தெரியுமா? மூணு சவரன் உன் செயினாடா? நீ எதுடா வர நடுவுல? மூணு சவரன் செயின் எதுடா உந்தாடா? மூணு சவரன் செயின் அடங்குற நீ வருவியாடா?
அது எப்படி
ஏய், மூணு சவரன் செயின் வருவியாடா? ஏய் சார், மூணு சவரன் செயின் அறுப்பாங்க விட்டு போமா?
டேய் தம்பி, பிரச்சனை பண்ண. நீ யாரு?
ஏய் சொல்லாத.
சென்னையில் ஆண் நண்பர்களுடன் பெண்கள் தூய்மை பணியாளர்களை திட்டி ரகளை செய்யும் காணொளி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
என்ன சண்டை, என்ன பிரச்சனை?
சென்னை அண்ணா நகர் ரவுண்டானா அருகே இரவில் கார் உள்ளிட்ட வாகனங்களில் வந்த இளைஞர்கள் மற்றும் இரண்டு பெண்களுக்கும் அந்த பகுதியைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் சிலருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியிருக்கிறது.
இருப்பா இருப்பா இருப்பா, எதுவாக இருந்தால் ஸ்டேஷன் வாங்க. சும்மா தேவையில்லை.
சார், செயின் அறுத்துறான் சார் அவன்.
யாரு
இதோ சார், அவன் அறுத்துறான் சார் அவன்.
யாரு? நீ பாத்தியா?
அவன் யாரு?
ஆ, எதனா வண்டியில் இருக்காங்களா? யாரும் இல்லையா? இருமா இருமா பாப்பா இருமா, இரு போகுது இரு
இதில் இருதரப்பினருக்கும் சட்டை கிழிந்து கடுமையான வாக்குவாதம் ஏற்பட அங்கு வந்த காவல்துறையினர் இருவரையும் சமாதானப்படுத்தி அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர்.
இரு.
நில்லு, ஒரே நிமிஷம் வாய மூடுங்க. உன்கிட்ட நான் பிரச்சனை வந்தனா? எவன் அடிச்சா உனக்கு என்னடா? என்ன பிரச்சனை தெரியுமா உனக்கு?
நோ, ஏன் இது?
ஏய், உன்னா பிரச்சனை தெரியுமா? உன்னா பிரச்சனை தெரியுமா?
கை வச்சா சும்மா இருப்பாங்களா?
ஏய், செயின் உன் செயினாடா? மூணு சவரம், மூணு சவரம் உன் செயினாடா? மூணு சவரம் உன் செயினா?
என்ன பேச விடுங்க.
ஏய், மூணு சவரம் உன் செயினாடா? நீ எதுடா வர நடுவுல? மூணு சவரம் செயின் எதுடா உந்தாடா? மூணு சவரம் செயின் அடங்குற நீ வருவியாடா?
ஏன் அது எப்படி காண போச்சு?
தொடர்ந்து தன்னை தாக்கியதாக தூய்மை பணியாளர் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது.
வருவியாடா?
டேய் தம்பி, பிரச்சனை பண்ண.
ஏய் சார், மூணு சவரம் செயின் அறுப்பாங்க விட்டு போமா?
அந்த பையன் வந்தானோ சார்?
மூணு சவரம் செயின்
டேய் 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 டேய்,
என்ன பல்ல தட்டிடுவேன்.
நீ யாரு?
ஏய் சொல்லாத. ஏய் யாரு?
ஏங்க அவங்க சட்டையில ஒருத்தன். ஏய்.
Best International Business School in Bangalore offers BCom, B B A and Hotel Management course with one hundred percent placement guarantee.